அல்லா மாலிக். என்னுடைய அன்பு குழந்தையே, எனக்காக நீ ஏற்றி வச்சிருக்கிற இந்த விளக்கு உனக்கான நல்ல விளக்கமாக மாறும். உன் வாழ்க்கையில் ஒளி ஒளி வீசும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த இருள் அகலும். எனக்காக நீ ஏற்றி வச்ச ஒரு கற்பூரம் சுடர் விட்டு எரியும், எந்த விதமான இடரையும் அகற்றும். எனக்காக நீ பண்ணின அந்த பிரசாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அந்த பிரசாதத்தை சாப்பிட்ட நான் உன்னை நான் வாழ்த்தினேன். எனக்காக என்னுடைய அந்த பெயரை சொன்ன உனக்கு உன்னுடைய பெயர் விளங்கும்படி நான் செய்வேன். என்னுடைய கால்கள் இருக்கிற அந்த கொலுசு நீ போட்டது, என்னுடைய கால்களை அலங்காரம் பண்ணது நீ பண்ணது. உனக்கு அது காப்பு கயிறாகவும் கண்மணியான நல்ல பிள்ளைகளையும் நல்ல வாழ்க்கை துணையையும் உனக்காக அது கொடுக்கும். நீ எதிர்பார்க்கிற மாதிரி உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு நடந்து கொள்ளும், அமையும், வளரும், வாழ்க்கையை சீராக செப்பனிட்டு வைக்கும். என் காலை பிடிச்ச உன்னுடைய கண்ணீரை நான் துடைப்பேன். எனக்காக செஞ்ச உன்னுடைய எல்லா பணிகளும் என்னை வந்து சேர்ந்தது. எனக்கு செய்த சேவையை உனக்கு நான் திருப்பி செய்வேன், உனக்கு நான் திருப்பி செய்வேன். என்னை பார்ப்பதற்காக இன்றைக்கி வந்திருக்கிற உனக்கு நான் எல்லாத்தையும் தருவேன், உனக்கு நான் எல்லாத்தையும் தருவேன். எனக்கு நீ செய்திருக்கிற அலங்காரம் உன்னுடைய வாழ்க்கையினுடைய அலங்காரம், அது உன்னுடைய வாழ்க்கையினுடைய கலங்கரை விளக்கம். இதோ என்னை பார்த்துட்ட, என்னுடைய தோற்றத்தை நீ பார்க்கிற, எனக்காக நீ நிறைய நிறைய சேவைகளை செஞ்சிருக்க இல்லையா? அந்த சேவையை நான் திருப்பி செய்வேன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் நீ யாருக்கு, எந்த பக்தனுக்கு நீ சேவையை செஞ்சியோ அந்த பக்தன் என் ரூபமாக, அவன் ரூபமாக நான் வருவேன், என் ரூபமாக அவன் இருப்பான். உனக்கு யார்கிட்டய நீ பிரார்த்தனையை சொல்கிறையோ அந்த பிரார்த்தனையெல்லாம் அவன் கேட்டு என்கிட்ட உனக்காக வந்து பரிந்துரை செய்வான். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையெல்லாம் நல்ல பிரார்த்தனையாக, நியாயமான பிரார்த்தனையாக நான் மாற்றி தருவேன். உன்னுடைய பிரார்த்தனையில் நியாயம் இல்லைன்னா கூட அது நியாயமாக மாற்றுவேன். உன்னுடைய வழியில் நீ தவறான வழிக்கு போனால் கூட அந்த தவறான வழியை நான் மாற்றி தருவேன்.
எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் அவனை நல்லவனாக மாற்றி நான் தரக்கூடிய அந்த வல்லமை எனக்கு இருக்குது. ஆகினால நீ கெட்டவன் நீயே உன்னை நினச்சிக்காத, நீயே வந்து தாழ்ந்தவன் நினச்சிக்காத. ஆடுது என்னுடைய உருவம் ஆடுது, இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை என்கின்ற அந்த வழி, அந்த பாதை ஆடாது. நான் உனக்காக இருக்கிறேன், உனக்காகவே நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா துயரத்தையும் உனக்கு வழி துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் நான் எப்போவுமே இருப்பேன். எனக்கான பிரார்த்தனையை நீ செஞ்சிருக்க இல்லையா, உனக்கான வழியை நான் கொடுக்க மாட்டேனா? கண்டிப்பாக கொடுப்பேன். உன்னுடைய வழியில், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நான் துணையாக இருப்பேன். எனக்கு ஏற்றி வச்ச விளக்க உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்றி வைப்பேன். உனக்கு நான் வழி துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் வந்துக்கிட்டே இருப்பேன், வந்துக்கிட்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.